ஸ்கூலுக்கு போறது அவ கொக்கு வேற.
சரி, முதல்ல அதான் கிளம்புது. அப்பா கிளம்பி செல்ல பார்க்கல.
கேட்டீங்களா?
ரெடி ஆயிட்டாங்க. நம்ம ஈவினிங் தான் தனுக்குட்டிக்கு வந்து ஸ்கூல். ம் தியா குட்டி எதுக்கு இப்போ ரெண்டு பேரும் எந்திரிச்சுக்காவா எந்திரிச்சுக்காவா? அப்போ நான் கிளம்பிட்டா என் செல்லங்களா. Bye.
அதெல்லாம் விட மாட்டேன்.
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மா வீட்டில் இருந்தால் இன்றைக்கி vlog. குட்டீஸுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் தனுக்குட்டிக்கு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறாங்க. அந்த vlog தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பேருமே நல்லா காலையில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நல்லா தலைலாம் வாரி விட்டேன். பூ கட்டி வச்சு விட்டேன். வச்சு விட்டுட்டு பசங்க ரெண்டு பேரும் பொம்மை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. சாப்பாடு ஊட்டுறாங்களாம் அவங்க குழந்தைங்களுக்கு. ஃபஸ்ட்டு தியா குட்டி ஸ்டார்ட் பண்ணால் அப்புறம் தனுவும். ஆனால் தியா வந்து நான் வீடியோ எடுக்கிறத பார்க்கவே இல்லை. தனுக்கு வந்து தெரிஞ்சிச்சு, ஆஹா அத்தை வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வீடியோ பார்த்துக்கிட்டு மொபைலை பார்த்துக்கிட்டே சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க.
மனைவி சந்தோஷமா இருக்கவே
அதுக்கப்புறம் கொஞ்சம் தலைலாம் வாரி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோ ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு செல்ல சண்டை அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்துச்சு.
கண்ணமுடி.
அப்பா, அந்த பழைய சிவசங்கரி எங்கதான்ப்பா போனாங்க?
ஓகே, கையெடு எதுக்கு இதெல்லாம் வேண்டாம். ம் ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க. நம்ம ஈவினிங் தான் தனுக்குட்டிக்கு வந்து ஸ்கூல்.
என்னம்மா,
ம் தியா குட்டி எதுக்கு கையை கண்ணை மூடு, க்ளோஸ் your eyes. கண்ணை பார்த்தீங்களா, இதை போடு அதை போடுன்ட்டு எல்லாம் போட்டு விட்டாச்சு செல்லத்துக்கு ரெண்டுத்துக்கும்.
பத்திரமா போயிட்டு பத்திரமா வா. பாரு, ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே அம்மாக்கு போன் பண்ணிடு. சரிம்மா, எதுவும் ஆகாது.
சூப்பராக இருக்காம்மா?
நான் பத்திரமா போயிட்டு வரேன். சரியா?
சூப்பராக இருக்கா செல்லம்?
பத்திரமா போயிட்டு வா.
தியா பாருங்க, அங்கே போய் கண்ணாடி பார்க்க போயிட்டா. நல்லா இருக்கா?
ரெண்டு பேரையும் ஒண்ணா விட்டுட்டு.
ஏய் ஆ
ஏய் ஏய்,
நல்லா இல்லையா? பாவி, இந்த கலர் அந்த கலர்னு கண்ணில் போட்டு போட்டு நல்லா இல்லையா?
ரெண்டு பேரையும் ஒண்ணா விட்டுட்டு.
என்னடி பண்ற நீ எங்க? ஆ ஆ தானு தியா ரெண்டு பேருமே என்கிட்ட ஒரு குட்டி சண்டை போட்டுட்டு பெட்ரூமில் போய் படுக்க போயிட்டாங்க. பாருங்களா என்ன பண்ணுறாங்கன்னுட்டு. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியாம தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னா தூங்குற மாதிரி அப்படியே ஆக்ட் பண்ணுறாங்க ரெண்டு பேருமே. தியா குட்டி தான் அதில் ஹைலைட்டு, எவ்வளோ சூப்பராக பண்ணுறா பாருங்க. தூங்குற மாதிரி நடிக்கிறாங்களாம். தூங்கி யார் அடிச்சா? யார் அடிச்சா? நான் அடிச்சேன்?
அப்ப ரெண்டு பேரும் பேசிக்காவா பேசிக்காவா? அப்ப நான் கிளம்பிட்டா? அப்ப நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டுக்கு போறேன். நான் எப்போ உன்னை திட்டினேன்? நான் உன்னை திட்டவே இல்லையே, நான் உன்னை திட்டவே இல்லையே. ஏ வந்துட்டீங்களா என் செல்ல? வந்துட்டீங்களா என் செல்லங்களா?
ரெண்டு பேருக்குமே காலையில் எண்ணெய் வச்சு தலைவாரி விட்டு நானும் எண்ணெய் வச்சு தலை நல்லா தலையில் வந்து கொண்டை போட்டிருக்கேன், ஏன்னா கச கசன்னு இருக்குன்ட்டு. இப்போ வந்து ஒரு ரெண்டு ம ஒன்றரை மணிக்கு போல் வந்து தனுக்குட்டி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு என் தம்பி வந்து கொண்டு விட போகிறான். இன்னிலேருந்து வந்து அவளுக்கு வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட்டு. ஸோ அதனால் கிளம்பிட்டாங்க. ரெண்டு மணிக்கு போனாங்கன்னா நாலரை மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க. எப்போவுமே ஸ்கூலுக்கு தனுக்குட்டி போகும்போது தியா குட்டியே ரெடி ஆயிடுவா. அவளை கூட்டிகிட்டு போகலை அப்படின்னா அவ்வளோதான். ஸோ அதனால் மொதல் ஆளாக பாருங்களேன் வெளியே போகிறா அவ தான்.
முதல் ஆளா கிளம்புது. அப்பா கிளம்பிட்டாங்க. தனக்குட்டி.
தனு ஸ்கூல் கிளம்புனதுக்கப்புறமா என் கூட வந்து விளையாடுறது எல்லாமே தியா குட்டி தான். இந்த வாட்டி ரொம்பவே தியா வந்து என் கூட நல்லா விளையாடிட்டு இருந்தா. நான் சும்மா இருந்தா செல் எடுத்தா கூட செல் எடுக்காத பார்க்காத, வா விளையாடலாம் வா விளையாடலான்னு அது ஒரு அவளுடைய வா அவளுடைய பாஷையில் சூப்பராகவே கூடுவா, நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye.